Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சேனைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு masiyal பண்ண போகிறோங்க. senaikizhangumasiyal சூப்பராக வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க senaikizhangumasiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கால் கிலோ அளவு சேனைக்கிழங்கு எடுத்து மண்ணெல்லாம் போக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி பாருங்கள் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சேனைக்கிழங்கை குக்கரில் தண்ணி விட்டு மஞ்சத்தூள் சேர்த்து மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே இது கூட இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து பருப்பு பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துட்டு இது கூட சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயை நீட்டமாக கீறி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கலர் மாறி கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்த அளவு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவு தண்ணி இருக்குது. இந்த புளி தண்ணியை இப்போ இது கூட சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கொதி வரட்டும். புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து மூணையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறலாம். மறுபடியும் இது கொதி வரட்டும். சாம்பார் தூள், உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து புளித்தண்ணியோட நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ வேக வச்ச சேனைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்கணும் சேனைக்கிழங்கு. அப்போ தான் நல்லா மசிச்சு விடுறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ இந்த சேனைக்கிழங்கையும் இதனோட சேர்த்து அப்படியே மெதுவாக மசிச்சு விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மசிச்சுக்கலாம். சேனைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு, அதனால் ஈஸியாக மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்பவும் அப்படியே நைஸாக மசிச்சு விட்டுற வேண்டாம். அங்கங்கே ஒன்று ஒன்று அப்படியே வாயில் கடிவிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள் போதும், இந்த அளவுக்கு மசிச்சு விட்டா. இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது கூட ஒரு கரண்டி அளவு துவரம்பருப்பை நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பில் தண்ணி நிறையா விட்டுட்டோம்னா இந்த masiyal மாதிரி இருக்காது. அதனால் தண்ணி அளவாக விட்டு பருப்பை நல்லா கெட்டியாக வேக வச்சு எடுத்துக்கணும். வேணும்னா இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டம்ளரை விட கம்மியாக சேர்த்துக்கலாம். ஆனால் பருப்பை ரசத்துக்கு விடுற மாதிரி ரொம்ப தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா இருக்காது இந்த masiyal.
நல்லா கலந்து விட்டாச்சு. காய் பருப்பு எல்லாம் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் கொதி வரட்டும். கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான senaikizhangumasiyal ரெடி ஆயிடுச்சு. சேனைக்கிழங்கு பிடிக்காதவங்க கூட இந்த மசியலை கலந்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.